வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை 2024ஆம் ஆண்டிற்கான மாத பலன்கள், கிரகங்களின் கோச்சார சஞ்சாரத்தினால் ஏற்படும் மாத பலன் ஜூலை 2024ஆம் ஆண்டு ரிஷபராசினருக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை காண்போம். உடன்பிறப்பு, சக தொழிலாளர்கள், உதவியாளர்கள், அலுவலகங்களில் உடன் பணிபுரிவோர் இவர்களால் நல்ல ஒத்துழைப்பும் அனுசரணை ஆலோசனைகள் உதவிகள் எல்லாம் கிட்டி காரிய சாதனை செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு நற்பெயர் கிட்டக்கூடும் இதனால். மேலும் உதவியாளர்கள் பணி செய்யும் இடங்களில் கடினமான சர்ச்சைக்குரிய விவாத வார்த்தைகளை தவிர்த்து இணக்கமாக சென்றால் வேலை சுழுவாக முடியும். நண்பர், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபாரத்தை முதலீடு ஆகியவற்றில் சிலர் உங்களுடன் கடனுதவி எதிர்பார்க்கக்கூடும். உடன்பிறப்பு, பங்காளிகள், அண்டை அயலார், பிற மொழி பேசும் வர்க்கத்தினரிடம் ஜாக்கிரதையாக இந்த ஜூலை மாதத்தில் இருக்க வேண்டியது அவசியம். முக்கியமாக சோம்பேறித்தனத்தை தவிர்த்து படிக்கும் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி முன்னேற்றம் காண வேண்டிய தருணமாக கருதுகிறேன். வீடு, தாயார், வாகன பராமரிப்பு, பணியில் இடமாற்றங்களால் சிலருக்கு செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு காதலில் பிரச்சனை எழக்கூடும். தோல்வியை சிலர் காதலில் தழுவக்கூடும். அரசு வரி இனங்களுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை சரிவர செலுத்தி அதிலிருந்து மீள வேண்டியது அவசியம். மனைவி, நண்பர்கள் அவர்களிடம் விவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வதால் அநேக நன்மை ஏற்படும். வாகன பிரயாணங்கள் ஜாக்கிரதையாகவும் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மிக பத்திரமாக உடைமைகளை பத்திரமாக கையாளுவது நலம் சேர்க்கும். நீண்ட தூர கோயில், தீர்த்த யாத்திரை, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சிலர் சென்று வரக்கூடும். அதனால் நிம்மதி அடையக்கூடும். அரசு அரசியல் உதவிகள் சிலருக்கு எதிர்பார்த்த வண்ணம் அமையாமல் கால தாமதம் உணரப்படும். அதனால் சில சங்கடங்கள், மன வருத்தங்கள் உண்டாகலாம். மாதத்தின் பின் பகுதியில் இவர்களுக்கு இந்த காரிய பலிதம் ஏற்பட்டு மன நிம்மதி கிட்டும். விரும்பும்படியான செலவுகளை விரும்பும்படியான வகையில் செய்து உல்லாசத்தை அனுபவிப்பீர்கள்.